ஓகேவா? தீ நின்ற பாதம் இந்த தொகுப்புல மட்டும்தான் வாரணாசி பகுதியில் வரக்கூடிய ஒரு அதிர்வலையோ ஒரு பயணத்தையோ நான் பார்த்தத வித்தியாசமான ஒரு முறையில அதுவாகவே சொல்லக்கூடிய கவிதைகள் ஒரு வாரணாசி சிவன் அந்த சந்நிதியில் இருக்கக்கூடிய மாதிரியான கவிதைகள் வந்திருக்காங்க என்றால், இந்த தங்கூர் சிறையில் அது ஆறாம் வச்சுட்டாங்க முதல் தொகுப்பைய. ஆனா அதுல முழுமை அடையாத, முழுமையா எழுதாத நிறைய கவிதைகள் இந்த இடத்துக்குள்ள ஒரு 1000 கவிதைகள் தீவிரமா வந்துட்டு தான் வந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த கவிதையில வாசிக்கும்போது வாரணாசி வீதிகள்ல தங்கி அங்கேயே நடந்துட்டு போற மாதிரியான ஒரு உணர்வு ஒன்று வர்றதை மறுக்க முடியல. வா இந்த சவத்தை எரிப்போம், நீண்ட நேரம் எரியும் பிறகு இதுதானே அது சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வாரணாசி அந்த நதியில இருக்கக்கூடிய படகுகள், வஞ்சிர மீனோட வெட்டி வச்சப்பட்ட வஞ்சிர மீன்கள் சொல்லக்கூடிய அந்த படிவம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா புதுசா இருக்கு. சொல்லப்போனா எனக்கு ஒரு சின்னதா வந்து இது நான் எழுத வேண்டியதில்லை அப்படிங்கிற கூட எனக்கு தோணுச்சு. அது செய்ய வைக்கிறது அந்த கவிஞரோட வேலையை நான் நினைக்கிறேன். அது கவிஞராக இருக்கிறவர் இது நம்ம வந்து எழுதியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு கில்லியை கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். நான் சரியா ஒர்க் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நான் வாரணாசி கவிதையில படிக்கும்போது நான் நினைக்கிறேன். ஆமா, எதையும் பிரமிப்பான ஒரு விஷயத்தோட கண்களோட பார்க்கணும் கவிதைகளுக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து வாரணாசி கவிதை பகுதியை வந்து நான் முக்கியமாக எடுத்து வச்சு பேசுறேன். என்னுடைய கவிதைகளும் சரி, அது பின்னாடி வரக்கூடிய கவிதைகளும் சரி, நான் ஒரு விஷயத்தை சொல்லிட்டே இருக்கிறதுனா பிரமிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணுல பிரமிப்பு குறைஞ்சி போச்சு, நம்ம நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா எல்லாமே நின்று போயிடும். அதுதான் முக்கியம். நான் இந்த என்னுடைய 22 வயசுல வந்து நான் வந்து பிரமிக்கிறத நிப்பாட்டிட்டு ஒருத்தவங்களை திட்டுறதையும் குறை சொல்றதையும் அதிகமாக பண்ணிட்டே இருந்தேன்னா அதுதான் எனக்கு பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். நான் இப்ப ஸ்டார்ட் பண்றது எதுவோ, எதை நான் அதிகமா விரும்புறனோ, என்னோட கண்ணை நான் எதுக்கு நான் அதிகமா பழக்கப்படுத்திட்டு இருக்கணும், என் மனசை எதுக்கு அதிகமா பழக்கப்படுத்திட்டு இருக்கணும், அதுதான் பின்னாடி என்னோட எழுத்துல வரும் அப்படிங்கிறத நான் ரொம்ப முழுமையா நம்பக்கூடியவனா. அப்புறம் இந்த வாரணாசி கவிதைகள் படிக்கும்போது அது காதல் கவிதைகள் அன்றாடத்தை பேசக்கூடிய எளிய நடைமுறையில் எழுதப்பட்ட உள்பகுதியில் இருக்கக்கூடிய மாயாகரம் வந்து நானும் கவிதை எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க. வாரணாசி கவிதைகள் வரும்போது இதை என்னால் மட்டும்தான் எழுத முடியும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இடத்துல நிற்கிறாங்க. ஒரு கவிஞரை வந்து நான் வந்து ரொம்ப பார்க்கக்கூடிய ஒரு இடம் வந்து இரண்டாம் பகுதியில் இருக்கக்கூடிய கவிதையை நான் வந்து முக்கியமான கவிதை நான் சொல்றேன். ஒரு நீட்சி தொடரும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். அடுத்து வரக்கூடிய வரி லாங்குவேஜ் எல்லாமே வந்து அதுக்கான ஒரு விஷயத்துக்குள்ள மாயாவை தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி நிறைய எழுதுவாங்கிறத நான் வந்து மனப்பூர்வமாக நம்புறேன். இனிமேல் அந்த லாங்குவேஜ் விட்டு அவங்களாலே கூட அந்த இடங்களை விட்டு வர முடியுமா அப்படிங்கிறது கூட எனக்கு பெரிய கேள்வியாக தான் இருக்கு, வர முடியாத. முக்கியமா மாயாவோட கவிதைகள்ல நிறைய விஷயங்கள் ஒரு படிமத்துல தான் ஒரு விஷயத்தை இன்னொருவோட ஒற்றுமை தொடர்புபடுத்தி பேசி அதுல வந்து அந்த கவிதையை கொண்டு வரதுக்கான ஒரு வழி செய்வாங்க. அது அவங்களுடைய கவிதைகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். எல்லா கவிதைகளும் முழு பகுதியில் இருக்கக்கூடிய கவிதைகளும் சரி, பின்னால் இருக்கக்கூடிய வாரணாசி கவிதை ரெண்டுலுமே வந்து இதை வந்து மிக்சர் பண்ணுவாங்க. அது ஒரு அவங்களுக்கான ஒரு மொழியோட ஸ்டைலாக வந்து அவங்க கொண்டு வர்றாங்க. இந்த வாரணாசி கவிதையால் நான் படிச்ச ஒரு முக்கியமான ஒரு கவிதை வந்து அந்த கவிதை வந்து நான் பேசலாம், வாசிக்கலாம் நினைக்கிறேன். திரிசூலத்தின் கூர் முனைகளில் நிற்கும் இந்நகரம் சதா அதிர்ந்து கொண்டிருப்பது ரத்தம் கொதிநிலை அடைய செய்திடும் ஒரே ஒரு ஆதி இசைக்குத்தானே. பம் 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 டம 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 பம் பம். அண்டங்கள் ஜனித்து மோதிடும் இப்பேராசையின் தாளத்திற்கு இடைவிடாது நில்லாது ஆடும் இவ்வுடலை இப்போதே திறந்து விடுவது மிக நல்லதில்லையா என ஏதேதோ பியற்றுகிறார். கேடகி மலரே, கேடகி மலரே, தாளம் பூவே, ஒன்று அறியலேன் யான். சிவனின் வலிய கை இருக்கப்பட்டிருக்கும் பேரானந்தத்தில் எதையும் உணர்ந்திராது மயங்கி கிடக்கும் இடைக்குரிய சிறு உடுக்கை என்று அமைப்பு. இதுக்கு முன்னாடி படிச்ச முன்பகுதியில் இருக்கிற கவிதைகளுக்கும் இப்ப நான் படிச்ச இந்த கவிதைக்குமான வித்தியாசங்கள் கவனிச்சிருந்தாங்க உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இந்த லாங்குவேஜ் தான் மாயாவோட அடுத்த ஒரு விஷயம். படகுகள் தாண்டி படகு தாண்டி படகு தாண்டி படகு தாண்டி கரையை அடைய முயல்வது போல் பிறவி தாண்டி பிறவி தாண்டி எதை கடக்க துணிகிறாய் அப்படின்னு சொல்றப்ப ஒரு கவிதையோட வழி. அது போலவே அகோரியின் கதை, அதுல வந்து அகோரிக்கும் இவங்களுக்குமான ஒரு டாக் நடக்கக்கூடிய ஒரு நீளமான ஒரு கவிதையும் ஒன்று இருக்கும். அந்த கவிதையை நீங்க வாசிச்சு பார்க்கணும் கண்டிப்பா. அதோட ஸ்பெஷலே வந்து அந்த கான்வர்சேஷன் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கும். ஒரு கவிதையோட இன்னொரு தளம், ஒரு உரையாடல் வழியாக இரண்டு விஷயங்கள் பேசிக்கிறது. உன்னுடைய தன்னுடைய உடல், தன்னுடைய தனிமை, தன்னுடைய தற்போதைய நிலை எல்லாத்தையும் ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டே இருக்கக்கூடியதோட உணர்வு பரிமாற்றம் வந்து ரொம்ப அருமையான ஒரு மொழியால வந்து அது வந்து இருக்கும். தீ நின்ற பாதம் என்கிற தலைப்பு கவிதை மிக சிறப்பாக உள்ளது. அந்த கவிதை சிவவாக்கியருக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதால என்னவோ அந்த கவிதை கிட்டத்தட்ட சித்தர் பாடலை நினைவுபடுத்துவது போல் இல்லாமல் நினைவுபடுத்துவது மட்டும் இல்லாமல் இந்த கவிதையில் ஒரு தனித்து நிற்கிறது. சிவவாக்கிய சித்தர் சித்தர் இலக்கியத்தில் மிக முக்கியமானவர். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவரும் காண வல்லரே, என்னிலே இருந்து யான் உணர்ந்து கொண்டேன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாடல் எழுதினார். கிட்டத்தட்ட இந்த தீ நின்ற பாதம் ஒரு சித்தரோட ஒரு பாடல் ரொம்ப நெருக்கமான ஒரு மொழி செழுமையில வந்து இருந்திருக்கும். இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க நடக்கின்ற நிலையாவும் பொசுங்கி கருக அறுதியாக பொருள் தேடி தட்டழியும் தடமெங்கும் ஒரு கணமெங்கும் எங்கும் என்னை நிற்க விடாத தீ நின்ற பாதம் எனக்கு. அடிதுற்று ஒடிகுட்டி ஒரு கொடி போல் சுற்றி மேலேறி முடிவரை செல்லும் தன்னை அழிக்கும் அக்னியை தானே சுமந்து திரியும் பித்தர் கூட்டம் பின்தொடரும் நீர்மை என்ற பாதத்து ஈசா உன்னை அறிந்து அறிந்த போதிலும் அணையாத தீ நின்ற பாதம் எனக்கு. மொழி, கவிதையோட மொழி வந்து எழுத எழுத எந்த அளவுக்கு அது வந்து பரிமாணமா மாறிட்டே போகுது. திரும்ப திரும்ப பழக்கப்பட்ட ஒரு மிருகம் மாதிரி தன்னோட கைக்குடுக்கை கால் பண்ணி இப்படி வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்துல இருந்து பின்னாடி வரைக்கும் வந்து மாயா வாரணாசி வரைக்கும் அந்த கவிதை தொகுப்புல வந்து இந்த கவிதைகள்லாம் ஒரு உதாரணமாக நான் வந்தேன். ரொம்ப சாதாரணமா இது வந்து தேடக்கூடியது சாதாரணமா சொல்ல சாதாரண மொழியில சொல்றேன். நீ தேடக்கூடியது இன்னும் ஒரு பூவையில் ஒரு வனத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஆரம்பிச்சு பின்னாடி அதோட லாங்குவேஜோட தெரிவு வந்து பெருசாக மாறும். ரொம்ப முக்கியமா அந்த தொகுப்புல வந்து நான் வந்து பார்க்கக்கூடிய வந்து ஏமாற்றம் இல்லாத கவிதை கொஞ்சம் ஆணு நார்மலான கவிதை நல்ல ஒரு நல்ல கவிதை நினைச்சு ஏமாற்ற மாதிரி இல்லாம எல்லாமே நல்ல கவிதைகளா எனக்கு என்ன தெரியுமோ நான் சொல்றேன், எனக்கு இதுதான் வரும் அப்படிங்கிறத முழுமையா மேல இருந்து கீழே வரைக்கும் வச்சு நல்லா கடைசி வரைக்கும் எழுதுறது ஒரு முக்கியமான தொகுப்பு. தமிழ் சொல்லி மாயாவுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்பா வந்து இதை பார்க்குறேன். எனக்கு இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தோட முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். ஒரு 6-7 வருடமா காணாம போன காலத்துல மாயா வந்து இந்த வாரணாசி கவிதைகளுக்கு முன்னாடி எந்த குகையில தங்கிட்டு இருந்தாப்புல அப்படின்னு படிக்க ஆரம்பிச்சு. ரொம்ப நன்றி நண்பர்களே. நிகழ்வு சிறப்பு சிறப்பு உள்ளது.